ஆஹ் உங்களை இனி ஆசீர்வதிக்கிறது தேவனுக்கு கஷ்டமே கிடையாது. உங்களை இனி நேசிக்கிறதும் அவருக்கு கஷ்டமே கிடையாது. அப்போ இந்த பூமியில நீங்க செஞ்ச பாவம், செய்ய போகிற பாவம், இது எல்லாத்தையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில சுமந்து தீர்த்து இருக்கிறார். இதுதான் இன்னைக்கு புதிய உடன்படிக்கை சத்தியன்றோம். இதுதான் தெரிய மாட்டேங்குது. இதுதான் கிருபையின் சுவிசேஷன்றோம். இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்து இருக்கிறார். அப்போ உங்க பாவம் பெருசு கிடையாது, அதுக்கும் மேல அவருடைய சிலுவை மரணம் தான் பெருசு. அதை தான் நம்ம பெருசா பார்க்கணும். ஆமா, உங்க பாவம் மன்னிக்கப்பட்டிருக்குன்னா நம்ப முடிய முடியல. ஏன் அப்படின்னா அவருடைய சிலுவையை நம்ம சின்னதா பார்க்கிறோம், சிலுவையை பெருசா பார்க்கணும். அதான் கெட்டு போகிறவர்களுக்கு சிலுவை பற்றிய உபதேசம் பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அது தேவ பலனா இருக்குது. அதனால நான் செஞ்ச பாவம் செய்ய பாவம் இதெல்லாம் மேட்ரே கிடையாது அவருக்கு. ஏன்னா அந்த பாவத்துக்காக தான் இயேசு சிலுவையில பலியானார்னு எனக்கு தெரியும். நான் எவ்வளோ கொடூர பாவம் செஞ்சாலும் அந்த கொடூர பாவத்துக்காகவும் தான் இயேசு ரத்தம் சிந்தினார். இயேசு ரத்தம் சிந்த வேண்டிய அவசியமே இல்லை. என் பாவத்துக்காக ரத்தம் சிந்தினா நான் விசுவாசிக்கிறேன், நான் நீதிமானா நல்ல வாழ்க்கை வாழ்வேன். நீங்கள் விசுவாசிச்சீங்கன்னா நீங்களும் அந்த வாழ்க்கையை வாழலாம். இது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆமென். என்னுடைய பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டு இருக்கிறது. அவர் செஞ்சு முடிச்சிட்டார், செய்ய போறார்ல. என்னுடைய எல்லா பாவத்தையும் அவர் மன்னித்து இருக்கிறார். அந்த விசுவாசம் வரும் பொழுதுதான் அந்த சிலுவை மேல அன்பு வரும். எனக்காக ஓ இந்த செயல், நான் இன்னைக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றேன்னா அவர் போட்ட பிச்சைன்ன மாதிரி அவர் எந்த இடத்துக்கு போயிருக்கிறார், எனக்காக எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கிறார், என் மேலே எவ்வளோ அன்பு அவருக்கு. ஒவ்வொருத்தரும் தனித்தனி நபராக இருந்து சிந்திக்கணும். பத்தொன்பது ரூபா எல்லாருக்கும் அடிக்கப்பட்டார், பா தேவ ஆட்டுக்குட்டி இப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. அது வந்து பொதுவாக பிரசங்கம் பண்ணுற வார்த்தை. ஆனால் ஒவ்வொருத்தரும் ரிசீவ் பண்ணும்போது உங்களுக்காக அடிக்கப்பட்டார், அதை ரிசீவ் பண்ணணும். பர்சனலாக உங்களுக்காக, எனக்காக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். அதனால் அப்போது இதில் இந்த நீதிமான் என்கிற உணர்வு, இந்த ரட்சிக்கப்பட்ட அந்த மன்னிக்கப்பட்ட மனநிலை வந்துட்டுன்னா உங்கள் பாவத்தை பெருசாக பார்க்கக்கூடாது, இயேசுவை பெருசாக பார்க்கணும். இப்படி சொல்கிறதுனால பாவம் பண்ண தூண்டுற மனம் கிடையாது. சத்தியமாக சொல்கிறேன், சரியாக சத்தியத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா பாவம் பண்ணவே மாட்டேன். நீ பாருங்க, எவ்வளோ விஷயத்தை வெறுத்து ஒதுக்கி இருக்கிறோம். சும்மாலாம் இல்லை, ஆசீர்வாதத்துக்காகலாம் இல்லை பிரதர் சிஸ்டர், அதெல்லாம் வேற ஊழியத்தில் ஆசீர்வாதத்துக்காக மக்கள் பாவம் செய்யாமல் இருப்பாங்க. இங்கே அப்படி கிடையவே கிடையாது. ஆமாம், இங்கே நம்முடைய ஆசீர்வாதம் தடைப்பட்டு இருக்குமான்னு ஆமாம், அது பெருமை, தாழ்மை கிடையாது, பெருமை, அவிசுவாசம், தேவனுக்கு விரோதமான பகையில இருப்போம். அதனால நமக்கு நன்மைகள் நடக்காமல் ஸ்டக்காகி போய் இருக்கும். அப்போ நம்ம இருதய உணர்வு அடையும், ஆகா இப்படி இருக்கக்கூடாதே, நம்ம வாழ்க்கை இப்படி கிடையாதே, யாரும் இப்படி வாழலையே, கர்த்தரா இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு யாரும் இப்படி வாழலை, பிதாவாகிய தேவனை நம்பி யாரும் இந்த பூமியில கஷ்டப்பட்ட வாழ்க்கை வாழலை, வியாதியோட வாழலை, நல்லா தானே வாழ்ந்தாங்க. ஆ அப்போ நம்ம வாழ்க்கையும் இப்படி இருக்குன்னு நம்ம சிந்திக்கணும் பாருங்க, உணரணும் பாருங்க. அப்போ அதை யோசிக்கணும். அப்போ நம்ம பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கு, நம்மளை அவர் ரட்சித்திருக்கிறார். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது, எந்த என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம உணரணும். சரிங்களா? இன்னைக்கு ஆண்டவர் பிரியமில்லாத வாழ்க்கையை தொடர்ந்து தப்பு மேலே தப்பு, பாவம் மேலே பாவம் செஞ்சிட்டு இருக்கிற நபர் இருக்க தான் செய்கிறாங்க கிறிஸ்தவத்தில். சில தெரிஞ்சு செய்கிறாங்க, சில தெ தெரியாமல் செய்கிறாங்க. சில செஞ்சது வெளியரங்கம் ஆயிடுது, தண்டனைக்குள்ளாயிடுறாங்க, தேவனுடைய நாமம் பெருசாக தூசிக்கப்பட்டது. சில செஞ்சது ஏதோ கிருபையால் வெளியில் வரலை, ஆனாலும் அவங்க நல்லவங்களாகவே அப்படி தன்னை காட்டிகிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் இருதயத்தை தேவன் அறிவார். சரிங்களா? ஓகே, கர்த்தர் நல்லவர். அப்போ பாருங்க, நீங்கள் எவ்வளோக்குள்ள தேவனோட ஐக்கியமாக இருக்கிறீங்களோ, எவ்வளோக்குள்ள தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறீங்களோ, எவ்வளோக்குள்ள தேவனுக்கு உண்மையாக வாழ்கிறீங்களோ எல்லா விஷயத்துலையும், ஆமே, உங்கள் பண விஷயத்துலேருந்து உங்கள் கேரக்டர்லேருந்து எல்லா விஷயத்துலையும் எவ்வளோக்குள்ள தேவனுக்கு பிரியமாக வாழ்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேன்மையான ஒரு வாழ்க்கை வாழலாம். அது உங்கள் வாழ்க்கை. நீங்கள் எவ்வளோக்குள்ள தேவனுடைய வசனத்தை கேட்டும் கீழ்ப்படியாமல் பின்தங்கி ஆமாம் அசட்டை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை முறை, வாழ்க்கை நிலை வேறுபடும். சரிங்களா? நீங்கள் என்ன தவறு செஞ்சாலும் அவர் கிருபையாக இருக்கிறார். மறுபடியும் மறுபடியும் சொல்லி உங்களை உணர்த்துவார், உங்களை வழி நடத்துவார். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதுதான் கிருபையின் சுவிசேஷம். யாராக இருந்தாலும், எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவனை திருத்தி அவனை மனம் திரும்ப செய்து அவனை நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வைப்பாய், அவனை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. என்னை மாற்றுவார், உங்களை மாற்றுவார். நம்மளுடைய முடிவு அப்படி தான் இருக்கும். ஆனால் எவ்வளோ குயிக்காக போகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். எவ்வளோ குயிக்காக, எத்தனை வருஷம், சரிங்களா? ஆமாம், நிறைய பேர் இந்த பூமியில் வாழ்ந்துட்டு சாக போகிற அந்த நேரத்தில் ஞானஸ்தானம் எடுப்பாங்க. மனம் திரும்பி ஏசப்பா ஏற்றுக்கொண்டுட்டேன், பரலோகத்தில் போயிடுவேன் அப்படின்ட்டு இந்த பூமியில் வாழ்க்கையை நஷ்டப்படுத்திடுவாங்க. சரிங்களா? அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ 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 ஒவ்வொரு நாளையும் நஷ்டப்படுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு உகந்த பாத்திரமா, தேவனுக்கு பிரது பிரகாசிக்கிற, தேவனை பிரகாசிக்கிற அந்த ஒளியா இல்லாமல் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள் என்று சொன்னார். அந்த பவுல் சொன்னார் இல்லையா, நாங்கள் அவர் தான் ஒளியா இருக்கிறாரு, அதுக்கு நாங்கள் தான் ஊழியக்காரங்க, அவரை பற்றி பிரசங்கிக்கும் போது அந்த ஒளி உங்களையும் நிரப்பும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த ஒளியை பரப்புகிறவர்களாக அவன் நம்ம இருக்கணும். அதில் எவ்வளோ பின்தங்கி இருக்கிறோமோ அவ்வளோக்குள்ள தேவனுக்கு நஷ்டம். சரிங்களா? தேவன் உங்கள் மேலே என் மேலே அவ்வளோ பெரிய அழைப்பு வச்சிருக்கிறார். ஓகே, அதனால் எனக்கு அன்பானவர்களே, உங்களை ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமானா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிப்பாரான்னா மன்னிச்சிட்டார். இனி மன்னிக்க போகிறதில்ல, எல்லாத்தையும் மன்னிச்சிட்டார். இது ரொம்ப முக்கியம் பாருங்க. சொல்லுங்க, மன்னிப்பார் அல்ல, மன்னிச்சிட்டார். ஆமாம். அப்போ இந்த பாவத்தை அறிக்கை பண்ண வேண்டாமா? நான் பாவின்னு சொல்லலாமா அப்படின்னா நீங்கள் பாவினே சொல்லக்கூடாது. உங்கள் பாவத்தை தான் அவர் மன்னிச்சிட்டார். பிறகு எப்படி நீங்கள் பாவி? நீங்கள் நீதிமான் தானே வசனம் சொல்லுது. புரியுதுங்களா? அதுதானே புதிய உடன்படிக்கை. அந்த ரத்தம் அதுக்கு தானே சிந்தப்பட்டது. உங்கள் பாவத்தை தானே மன்னிச்சிருக்கிறாரு. ஆமாம். அப்போ நீங்கள் செஞ்ச எப்பேற்பட்ட பாவத்தையும் மன்னிச்சிட்டாரான்னா மன்னிச்சிட்டார்.